டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரு நாயை பார்க்குறேங்க. இங்கே ரெண்டு நாய் கிடக்குங்க. இங்கே இங்கே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஐ மீன் வீட்டில் போட்டிருக்கு. ஸோ பதிமூவாயிரம் ரியால் டாமினோர். அப்போ நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னு பார்ப்போமா? பதிமூவாயிரம் ரியால். ரியால் எங்கே இருக்கா? Riyal riyal in Indian price. சரிங்க. ஆ சரிங்களா. இன்றைக்கி நம்ம நேற்று நம்ம எவ்வளோ ஆர்டர் எடுத்திருந்தோம் பார்த்தீங்கன்னா, நேற்று பத்து ஆர்டர் எடுத்திருந்தோம். பதினோரு மணி நேரம் வேலை பார்த்து பத்து ஆர்டர் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா கொஞ்சம் எல்லாமே லாங் ஆர்டராக தந்துக்கிட்டு இருக்கான்.
சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா, SaudiArabia ரியாத்லேருந்து இந்த வீடியோங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரியாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி ஜாப் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்லா இருக்கேன் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டோட. ஸோ இப்போ வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே ஃபோ ஃபைவ். இன்றைக்கி டே ஃபைவ்ங்க. அது டே ஃபோர். ஆமாம், டூ த்ரீ ஆ கரெக்ட் தான். எனக்கே கொஞ்சம் சின்னதாக குழப்பமாயிருச்சு. ஏன்னா நான் நேற்று எடிட் பண்ணல வீடியோ, அதனால் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன். இன்றைக்கி டே ஃபைவ்ங்க. ஆ சரிங்களா. இன்றைக்கி நம்ம நேற்று நம்ம எவ்வளோ ஆர்டர் எடுத்திருந்தோம் பார்த்தீங்கன்னா, நேற்று பத்து ஆர்டர் எடுத்திருந்தோம். பதினோரு மணி நேரம் வேலை பார்த்து பத்து ஆர்டர் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா கொஞ்சம் எல்லாமே லாங் ஆர்டராக தந்துக்கிட்டு இருக்கான். ஐயோ இப்படி போகணுமா? ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. இப்படிங்கிறதுனோட்டி மிஸ் ஆகிட்டேன். இல்லைன்னா அவ்வளோதான், அந்த போலீஸெல்லாம் அடித்து தூக்கி வீசியிருப்பேன் இப்போ. அவரா நான் ஒரு துபாய் வண்டி போகுது பார்த்தீங்களா, நிசான், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் போகுது. அந்த வண்டி அப்படியே ஆன்னு பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த கேப்பில் நம்ம குறுக்க அடிச்சு வந்துட்டோம். இல்லை நம்ம வந்தது தப்பு, அந்த மஞ்சள் லைனை கிராஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து அதை லாகின் பண்ணிவிட்டு நம்ம வந்து யாஸ்மின் போகலான்னு நினச்சோங்க. ஒரு ஆர்டர் வந்துருச்சு. ஸோ இப்போ அதை தான் எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டுருக்கேன். ஷார்ட் ஆர்டர் தான் எடுக்கிறதும் ஷார்ட் ஆர்டராக தான் இருந்து கொடுக்கும் போகும்போது ஷார்ட்டாக தான் இருக்குது. டூ பாயிண்ட் த்ரீ கிலோமீட்ரு கொடுத்துட்டு இங்கே நிற்கணும். இன்றைக்கி எல்லா ஆர்டரும் அக்செப்ட் பண்ணலான்னு இருக்கேன். கீழே போனாலும் பரவாயில்ல, போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேன். ஏன்னா ஆர்டர் ரொம்ப கம்மியாக இருக்குது. கம்மியானா இல்லை, இருக்குது. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ இது பண்ண முடியுமோ பண்ணுறோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுதுன்னு. ஏன்னா இந்த மாதம் நான் ஒரு பொருள் வாங்கணுங்க. அதனால் நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ என்னோடய எஃபர்ட் போடுவேன். அந்த பொருள் என்னன்னு சொல்லிட்டு வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த பொருளுக்காக சூர்யா இவ்வளோ கஷ்டப்பட்ட அப்படின்னா அது ஆமாம், அது ஒரு பொருள். அது உங்களுக்கு அது சின்ன பொருளாக இருக்கலாம், எனக்கு அது ஒரு பெரிய பொருள். அதனால தான் இந்த மாதம் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். இவ்வளோ ஏன்னா மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே அப்படி தான். ஒரு ரெண்டாம் தேதி மட்டும் லீவ் போட்டிருந்தேன். ஒன்றாம் தேதியிலேருந்து ரொம்ப நான் கஷ்டப்படுறது இந்த மாதம் நல்ல ஆர்டர் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால.
நாளையிலேருந்து கொஞ்சம் டைம் இன்க்ரீஸ் பண்ணலான் இருக்கேங்க. கொஞ்சம் காலையிலேயும் வரலாம், ஒரு பதினோரு மணி போகலாம். ஆனால் அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் எங்கே இருக்குன்னு தெரில. ஏன்னா அந்த மூணு மணி நேரம் நம்மளுக்கு வெயில் அதிகமாக இருக்கும், பார்க்லேயும் போய் உட்கார முடியாது. அது ஒன்று தான் பிரச்சனை. இல்லைன்னா இயர்லி மார்னிங் கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரம் வேலை பார்க்கலான்னு வச்சுருக்கேன். பார்ப்போம். ஆ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரு நாயை பார்க்குறேங்க. இங்கே ரெண்டு நாய் கிடக்குங்க. இங்கே இங்கே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஐ மீன் வீட்டில் யாராவது வளர்த்து பார்த்துருக்கேன், இங்கே ரோட்டில் சுற்றி இப்போ தான் பார்க்குறேன். ரெண்டு நாய் கிடக்கு. ஆஹா, இனி விளங்காத. நாய் அதிகமாக பரவிட்டுனாலே விளங்காதுங்க. வேகமாக போயிட்டு இருக்கும்போது குறுக்க வந்துடுவாப்புல ஆள் கௌசிக். அப்புறம் ஏன்டா வேகமாக போகிறேன்னு கேட்டால் இங்கே அதுதான் பழக்கம். இங்கே வேகமாக போய் தான் ஆகணும். ஸ்லோவாக போனால் தான் ஆக்சிடென்ட் பயங்கரமாக ஆகும், பின்னால் வந்து இடிச்சிருவான்லு. ஆனால் ரெண்டு நாய் கிடக்குங்க. ரெண்டும் இல்லை, ஒன்று ஆண் ஒரு பொட்டை. ஐயையோ, இனத்தை பரப்பிடுவாங்களே. மூணு எங்கே மூணு நாய் கிடக்கு பார்த்துட்டேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் ரோட்டில் இப்படி ஒரு வேளை நம்ம கீழே இன்னும் போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நான் இங்கேயே மூணு நாய் கிடக்குங்கும்போது மேபி கீழேலாம் நிறையா இருக்குமா இருக்கும். ஆட்டு தொட்டில் எனக்கு nice try nice try. So இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போகிறேன். டைம்லாம் கரெக்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த ஆர்டரை கொடுத்துட்டு கொஞ்சம் தூரம் முன்னாடியே செகண்ட் ஆர்டர் வந்துருச்சு. இது கடையில் தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொண்டு போயிடலாம். எட்டு கிலோமீட்ரு, டைம் பதினோரு நிமிஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபயர் இன்ஜின் போது பாதை கொடுக்க மாட்டேங்கான்லு. ஏய் பாதை கொடுங்கட்டோம். இங்கே வண்டி எரிஞ்சு புகஞ்சு போய் நிற்கி கூலண்டே எரியுது.
Five minutes later.
அது ஆர்டர் இப்போ தான் கொண்டு போகிறேன். டைம் பார்த்தீங்கன்னா three sorry seven thirty seven ஆயிடுச்சு. ஸோ நம்ம already early morning I mean டுவெல்க்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆர்டர் எடுத்திருந்தோம். எடுத்துகிட்டு தான் ரூம் போனோம். மூணு மணி வரைக்கும் செக்ஷன் புக் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. நாலு ஆர்டர் எடுத்துடலாம்னு நினச்சேன், பட் மூணு ஆர்டர் தான் வந்துச்சு. மூணு ஆர்டர் எடுத்திருந்தேன், இப்போ ஒரு மூணு, அப்போ ஆறு ஆர்டர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மணி இப்போ வந்து ஏழரை. ஸோ ஒரு ஒன் ரெண்டு ஆர்டர் மிஸ் ஆகுது, அவ்வளோதான். ரெண்டு இல்லை மூணு ஆர்டர் மிஸ் ஆகும் அரை மணி நேரத்துக்கு கணக்கு வச்சு பார்த்தா. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இன்னைக்கு நம்ம நேற்று பத்து கம்ப்ளீட் பண்ணோம். இன்றைக்கி வந்து அட்லீஸ்ட் ஒரு பத்துக்கு மேலே, அது பதினொன்னோ பன்னெண்டோ பதிமூணோ அது முக்கியம் இல்லை, அட்லீஸ்ட் பத்துக்கு மேலே கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு தாட் மண்டைக்குள்ளே வச்சுருக்கேன். ஸோ நம்ம எல்லாம் இந்த கஷ்டப்படுறது எல்லாமே ஒரே ஒரு பொருள் வாங்குறதுக்காக தான். அந்த பொருள் இந்த மாதம் வாங்குகிறோம், கண்டிப்பாக வாங்குகிறோம். எல்லா மாதமும் யோசிப்பேன், அது ஒன்று வாங்கலாமே அப்படின்னு நான் யோசிப்பேன். ஆனால் அதுக்கான சுச்சுவேஷனும் அதுக்கான ஃபேமிலி இஷ்யூ பிரச்சனை ஏதாவது வந்துடும், வாங்க முடியாமல் போயிடும். பட் இந்த மாதம் அது அது வாங்கணும் அப்படின்னு சொல்லி மைண்ட் செட் பண்ணிட்டேன், வாங்குகிறோம், அவ்வளோதான்.
ஸோ கரெக்டாக ஆறு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆயிடுச்சு, எட்டே கால் சரிங்களா? கரெக்டாக எட்டே கால் ஆகுது. இப்போ நம்ம கரெக்டாக கீழே தான் இருக்கோம் சரிங்களா? நம்ம வந்து கீர்நாத் கிர்நாத் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கோம். குருதுபாக்கு அப்படியே கீழே. ஆனால் ஆர்டர் வரல, <laughs> அதான் உண்மை. ஒரு ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டேன், ஆர்டர் வரல. மேபி இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாஸ்மின் போகிறது பெஸ்ட். ஏன்னா ஒரு ஒம்பது மணி அந்த டைமில் வந்து யாஸ்மின் போனோம்னா யாஸ்மின் மால்கா ஆர்டர் கண்டினியூட்டியாக வந்துகிட்டே இருக்கும். பட் கொஞ்சம் டிலே ஆகும், பட் ஆர்டர் வரும். அதுதான் ஒரு விஷயம். ஆர்டர் இல்லாமல் இருக்க மாட்டோம். இப்போ ஆர்டர் எடுத்துரும், கடையில் இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது அந்த ஒரு விஷயம் தான் யாஸ்மினில் இருக்குது சரிங்களா? பட் நோ ப்ராப்ளம், ஆர்டர் ஆகுது அட்லீஸ்ட் வருமே. இப்போ நம்மளுக்கு என்ன நாலு ஆர்டர் எடுத்தால் பத்து ஆர்டர் ஆச்சு. பட் நம்மளுக்கு இன்னைக்கு நாலு பத்தாது சரிங்களா? டைம் இருக்குது, இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பத்துக்கு மேலே, முந்திலாம் பதினஞ்சுன்னு சொல்லிட்டு இருப்பேன். இப்போ அப்படி ஏன் சொல்லலாம்னா இந்த மாதம் இப்படி தான் இருக்கும். ஆர்டர் வர்றதே பெரிய விஷயங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இங்கும்போது நம்ம பதினஞ்சு தான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம பிடி பிடி நம்ம பிடிச்ச க முயலுக்கு நான் மூணு காலுங்கிற மாதிரி நிற்க விடாது பார்த்தீங்களா? டைமே இல்லைங்க, அதான் ஒரு விஷயம். இப்போ டைம் கிடையாது. இப்போ நம்ம வந்து பண்ணிடலாம் பண்ணிடலாம் நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலுமே அந்த ஐ ஆர்டரு ஓகே வரட்டாமாமா டுர் ஒரு ஆர்டர் வந்துருச்சு. ஏழாவது ஆர்டர் பண்ணால் ஆர்டர் கொடுத்தாச்சு. டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாற்பத்தி ஏழாவது. ஸோ இதை கொடுக்குறக்கு இந்த சந்துக்குள்ளே திரும்பும்போது தான் நான் ஒரு கடையை பார்த்தேன். ஸோ ஷாக்கு ஷாக்குன்னு சொல்கிறத விட அது ஷாக் அப்படின்னு சொல்லலாம், ஷாக்குனே சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாமினோரும் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடும் இருக்குது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாமினோர் பார்த்த கிடையாது. ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா நான் துபாயில் ஒரு வீடியோ துபாய் வீடியோ ஒன்று பார்த்துட்டு இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன். பல்சர் எல்லாமே நான் பார்த்துருக்கேன். ஸோ பல்சர் பிரச்சனை கிடையாது. நான் பல்சர் இங்கே நிறைய பார்த்துருக்கேன், நிறைய பேர் டெலிவரிக்கே யூஸ் பண்ணுறாங்க. பட் டாமினோரை நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். டாமினோர் நிற்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் நிற்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பஜாஜ் அந்த ஐ மீன் அது என்ன வண்டி, அந்த வண்டியை மறந்து போயிட்டேனே, அட்வென்ச் மறந்து போச்சு. அது ஞாபகம் வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். ஸோ மொத்தம் மூணு வண்டி பார்த்தீங்கன்னா நிற்கிதுங்க. அப்புறம் நம்ம வண்டி பாக்ஸர்லாம் நிற்கி. ஆனால் டாமினார் நிற்கிறது எனக்கு பார்த்தீங்கன்னா ஊ அப்படி இருக்குது, ஜாலியாக இருந்த மாதிரி இருக்குது. But four hundred C C. நான் I check the Dominar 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 அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாமா, டாமினோர் பார்க்கலாமான்னு. ஆ ஆர்டர் வந்துச்சுன்னா சீன்லா ஓகே பார்க்கலாம். ஸோ அதோட காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? ஃபோர் ஹண்ட்ரட் சிசி என்ன போட்டிருக்காரு காணோம். ஆ அண்ணா போட்டிருக்கு. ஸோ பதிமூவாயிரம் ரியால் டாமினோர். அப்போ நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னு பார்ப்போமா? பதிமூவாயிரம் ரியால். ரியால் எங்கே இருக்கா? Riyal riyal in Indian price ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரரூவா நம்ம ஊர் வண்டி, நம்ம ஊர் காஸ்ட்டுக்கு. இது வந்து ஒரு எங்களோட கம்பெனியோட பிராண்டும் வச்சுருக்காங்க, ஆனால் கம்பெனியும் இருக்குது. ஸோ இதில் ஒரு டாமினோர் இன்னைக்கு பஜாஜ் எவ்வளோ போட்டிருக்காங்க? அது பத்தாயிரத்தி ஐநூறுரூவா தானா? ஓ, அது டூ ஹண்ட்ரட் சிசிலாம் மறந்துட்டேன். அது பத்தாயிரத்தி ஐநூறு, இது பதிமூவாயிரத்தி எட்நூறு. கம்மி கொஞ்சம் தான், ஒரு மூவாயிரரூவா டிஃப்ரெண்ட் தான் இருக்குது. இது பத் எவ்வளோ வருது? பதிமூவாயிரத்தி பதிமூவாயிரம் ரியால் வருதா? இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் மூணு லட்ச ரூபா வருது. நம்ம இந்தியன் காசுக்கு மூணு லட்ச ரூபா வந்துடும் இங்கே. சரிங்களா? அவன் எவ்வளோ? பத்தாயிரத்தி ஐநூறா? இது அப்படி பார்த்தாலும் ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இல்லைங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம், அது ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம், ரொம்ப கம்மி தான். ஐயா இல்லை டாய் ஆ ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். இது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், அது ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். வா. ஆனால் உள்ளே விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் கேட்கல அவர்கிட்ட தான், கேட்டால் உள்ளே போய்ப்பேன். இந்த டெஸ்ட் ட்ரைவாக பண்ண போகிறேன், அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ உள்ளே போயிட்டு மட்டும். டாமினோர் நம்ம ஊர்லேயே உள்ளது, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நம்ம நானே வந்து பார்த்தீங்கன்னா நாக் அவுட் பண்ணியிருப்பேன் அந்த வண்டியில். என்கிட்ட ஒரு ஒயிட் கலர் டாமினோர் என் ஃப்ரெண்டோடது கிடந்துச்சு, வச்சு பிறு பிறு பிரித்து எடுத்திருப்பேன் அந்த வண்டியெல்லாம். டாமினோரில் அவ்வளோ வேகமாக போனது நாங்கள் மட்டும்தான், அப்படி போவோம் அதில். ஆனால் நல்ல வண்டிங்க, ஒரு எப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வண்டிம்பாங்கல்ல, அந்த மாதிரி வண்டி அது டாமினோர். பார்ப்போம், நம்மளோட பக்கெட் லிஸ்ட்டில் இருக்குது, ஃப்யூச்சரில் வாங்க முடிஞ்சால் வாங்குவோம், நம்மளால் முடியாததுன்னு ஒன்றும் கிடையாது. எம்மா வாபுல் ஆகுது வண்டி. பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பத்தஞ்சு ஆகுதுங்க. ஸோ எத்தனாவது ஆர்டர் கொண்டு போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஆர்டர் தான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ ஏன் என்ன எப்படின்னு தெரில. இதுக்கு நேற்று நைட் நம்ம அவ்வளோ நேரம் முழிச்சிருக்கணும்னு கூட அவசியம் இருந்திருக்காது. ஏன்னா அவ்வளோ நேரம் முழிச்சிருந்து மூணு ஆர்டர் எடுத்து அட்லீஸ்ட் இன்றைக்கி ஒரு பத்து எடுத்திருந்தா கூட பதிமூணு ஆர்டர் ஆயிருக்கும்னு நான் நினச்சேன். ஏன்னா அதுக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா நான் நைட் ஆர்டர் எடுக்கலை, சரிங்களா? எடுக்காமலே ரூம் இங்கே வந்து பத்து ஆர்டர் எடுத்தேன். அப்போ சரி மூணு எடுத்துகிட்டு போனால் சரி வந்து ஒரு பத்து எடுத்தால் பதிமூணாயிரமான்னு பார்த்தேன். பட் அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா சுத்தமாக ஆர்டர் இல்லை. எல்லா பசங்களும் அப்படியே அப்படியே ஒரு ஒரு கடையாக உட்காந்துருக்கான்லே. நீங்கள் ஏதாவது நம்ம வீடியோலேயே பாருங்களா, நிறையா கடை வாசலில் சும்மா பசங்க உட்காந்துருப்பாங்க பைக் விட்டுட்டு. ஏன்னா சுத்தமாக ஆர்டர் கிடையாது. மேபி வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வந்துருச்சான்னு பார்த்தா கூட இல்லை. ஏன்னா அப்படின்னா ஹேங்கரு, ஜாய்ஸு, நூனு, கீட்டா இந்த மாதிரி தான் இருக்குது. புதுசாக ஏதாவது வந்திருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் ஒன்பதாவது ஆர்டர் வருது. இதை கொடுக்குறதுக்கு பதினொன்று நாற்பத்தி நாலு ஆயிடுது. கரெக்டாக பார்த்தா பதினொன்று நாற்பத்தி நாலுக்கு போய் கஸ்டமர் லொக்கேஷனில் போய் கொடுப்போம். கொடுத்த உடனே ஒரு ஆர்டர் வந்தால் கூட பத்து ஆர்டர் ஆயிரம் இன்னைக்கு. ஆனால் தெரியல எப்படின்னு போய் பார்க்கணும். வந்தால் சந்தோஷம், ரவுண்டாக பத்தாவது ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசு நிம்மதி இருக்கும். இதில் இனி சிக்னல்லாம் பார்க்கணுங்க.